நடிகை சௌந்தர்யா கிட்டத்தட்ட ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விமான விபத்துல இறந்து போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா இப்போ அவங்களுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கு அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. என்ன நடக்குது, உண்மை என்ன?
<laughs> இது இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், மலையாளத்தில் சூப்பர் படம். நடிகை காவேரி ப்ரொடக்ஷன்ஸில் ரேகா சித்திரம்னு ஒரு படம், ஆசிஃப் அலி நடிச்சிருப்பாரு. கதை என்ன அப்படின்னா, 1985ல் ஒரு 18 வயசு பெண்ணை வந்து ஒரு 4 பேர் ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போய் குழி தோண்டி புதைக்கிறாங்க. இது ஒரு ஷார்ட். அதுக்கப்புறம் ஹீரோ இன்ட்ரடக்ஷன் முடிச்சுட்டு திருப்பி வந்து ப்ரெசென்ட்டில், அதாவது 2024 அது நடக்கிற கதை மாதிரி காமிச்சு, அதில் வந்து ஒருத்தவர் வந்து சாகுற ஸ்டேஜில் இருக்கிற ஒரு பெரியவர், அவர் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் உட்காந்து ஃபோனை வச்சுட்டு இந்த கன்ஃபெஷன் பண்ணுறாரு. இந்த மாதிரி பணத்துக்காக நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், குடும்பம் பள்ளையும் எல்லாத்தையும் இழந்துட்டேன், இப்போ என் உயிரும் போக போகுது, இப்பயே உண்மையை சொல்லணும்னா குற்ற உணர்ச்சியில நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையை சொல்றாரு. அவர் கூட வந்து ஒரு 3 பேர் சேர்ந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு பெண்ணை புதைச்சோம், அங்கேருந்து எங்கள் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை சொல்லி செத்து போயிடுவார். செத்து போனதுக்கப்புறம் ஹீரோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், இந்த பெண்ணை இந்த இடத்துல புதைச்சோம் அப்படின்னுவாரு. இப்போ இவரும் செத்து போயிடுவாரு. இப்போ அவர் சொன்ன பேர் வந்து பிக் ஷாட். ஆனா இப்போ அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த பெண்ணுடைய ஒரு சடலம் உள்ள இருக்கணும். அப்போ உள்ள இருக்கா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அப்படி உள்ளே இருந்ததுனாலும் இவங்க தான் பண்ணாங்கன்றதுக்கு கனெக்ட் என்ன இருக்கு? முதல்ல இந்த பெண் யாரு, அந்த பேர் கூட தெரியாது, வெறும் 18 வயசுன்னு மட்டும்தான் தெரியும். அந்த பெண் யாரு, அந்த பெண்ணுக்கும் இவங்களுக்கும் எப்படி அது தொடர்பு வந்துச்சு அப்படின்னு ஒரு 1008 கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான விடை தான் இந்த ரேகா சித்திரம் படம். இதை வந்து சௌந்தர்யா சித்திரம்னு பேர் வச்சுக்கலாம். என்னன்னா, மோகன் பாபு வந்து பேசிக்காவே பயங்கர ஆக்ரோஷமான ஒரு ஆள். இப்போ இல்லை, எப்பவுமே வந்து அவர் அப்படித்தான். இண்டஸ்ட்ரியில இருக்கும்போதே வந்து கோபமா இருந்தாலும் இதாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் பிரகாஷ்ராஜ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர் பிரகாஷ் இன்னும் கொஞ்சம் காரசாரமா இருக்கிறார். இப்போ ரீசெண்டாக கூட மீடியா இருக்குது. அதே மாதிரி அவருடைய ரெண்டாவது பையனுக்கும் அவருக்குமே ஒரு பெரிய சண்டை, சொத்து தகராறுல ஒரு சண்டை, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஒரு சண்டை ஒன்று போச்சு. அவர் முதல் பையனுக்கு வந்து அவர் லிஃப்ட் பண்ணி விட்ட மாதிரி டரண்டி பிட்டின்னு ஒரு படத்துல எல்லாம் ஏற்றி விட்டு அதுக்கடுத்து நிறைய படங்கள்லாம் பண்ணி கொடுத்தாருன்னா ரெண்டாவது பையனை பெருசாக கண்டுக்கலை அப்படிங்கிற ஒரு கோபமும் அங்கே இருக்கு. இப்போ மோகன் பாபு வந்து இந்த ஒரு விஷயத்துல ரெண்டாவது பையனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த சம்பவம், சௌந்தர்யாவுடைய சம்பவம் நடந்தது வந்து கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க பிஜேபியில் அப்போ தான் ஜாயின் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனால் சவுத் இந்தியாவில் பிஜேபிக்கு ஒரு பெரிய அம்பாசடராக இருந்தாங்க. விஜயசாந்திக்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயுமே வந்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகை.
வெறும் கிளாமர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளேயே வராம பக்கா ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்த நடிகை. அவங்களுக்கும் இவருக்குமே பிரச்சனைகள் அன்றைய காலகட்டங்கள்ல நிறைய அரசு புரசலா வந்த ஒரு விஷயம்தான். ஆனா அந்த ஒரு விஷயத்த இப்போ இங்க வந்து கனெக்ட் பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. முதல் பாசிபிலிட்டிஸ் என்னன்னா, இவங்களுடைய குடும்ப சண்டை இருக்கு இல்லையா, இந்த குடும்ப சண்டையில இளைய மகன் தான் இந்த ஒரு விஷயத்த எப்படியாவது வெளியில சொல்லி சொத்து தனக்கு வேணும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு இடத்துல போன விஷயத்த முடிச்சு போடுறதுக்காக யாரோ ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத சிட்டி மெல்லுவா, அவர் யாருன்னே தெரியாது, திடீர்னு அவர் வந்து 21 வருஷத்துக்கு முன்னாடி புதைச்ச கேஸை தோண்டி எடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்ப அந்த படத்துல வர மாதிரி புதைச்ச கேஸை அவர் தோண்டி எடுக்கிறதுக்காக இங்க வந்து சொல்லியிருந்திருக்கு வாய்ப்புகள் உண்டு. உண்மையிலேயும் நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க, ஒருவேளை மோகன் பாபு வந்து அங்க வந்து அந்த பிளைட் கிராஷ்ல வந்து இவரு அது வந்து ஒரு கொலை தான் அப்படின்னு இவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பட்சத்தில், என்னுடைய பார்வையில் எப்படின்னா, இவங்க இந்த பிளைட்டோட ஹைட் வந்து ரொம்ப லாங் ரேஞ்சில் போய் அடிபட்டு இருந்தது, ஹைட்ல போய் ஏதாவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து அது ஏதோ உள்ளுக்க எதுவுமோ நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபீட்டு சம்திங் அந்த மாதிரி தான் போயிருந்திருக்காங்க. போகும்போதே வந்து அதுல நிறைய பிரச்சனை இருந்திருக்கு, டர்புலன்ஸ்ல ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து அங்க ரெஸ்கியூ பண்ற ஸ்குவாடும் இமிடியேட்டா ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. டோட்டலாவே பஸ்ட் ஆயிருச்சு. ஒரு நடிகையை வந்து நீங்க கொலை பண்ணணும் அப்படின்னா ஒரு விமானத்துல எரிச்சு பிரம்மாண்டமா கொலை பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, சரிங்களா? நம்ம ஊர்ல இந்திரா காந்தி அம்மையாரை கொலை பண்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வந்து பிளான்லாம் பண்ணல. அவங்க ஊர்ல ஒரு அந்த வீட்டுல 2 செக்யூரிட்டியை வந்து பஞ்சாப் சிங்குக்காரங்கள 2 பேரையும் யாரோ ஒருத்தவங்கள அப்ப இருந்த பிரச்சனைக்காக காரணமா சேர்த்துட்டாங்க. அந்த செக்யூரிட்டியை வந்து அவங்க இந்திரா காந்தி அம்மையாரை வந்து சுட்டு தள்ளிட்டாங்க. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. நான் மகாத்மா காந்திய நாதுராம் கோட்சே வந்து ரொம்ப சிம்பிளா தான் கொலை பண்ணார். இது அன்றைய காலம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு டெக்னிக்கலா நீங்க வந்தாலுமே கூட இவ்வளவு பிரம்மாண்டமான படத்துல தான் கொலை பண்ணுவாங்க. இயல்பு வாழ்க்கையில அவ்வளோ ஹை எண்ட் எஃபெக்ட் எல்லாம் வந்து கொலை பண்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் தேவையில்லை. ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரி அப்பெல்லாம் இப்பவுமே ஓரளவுக்கு எனக்கு அப்படித்தான் தோணும், ஒரு மேல் டாமினேட்டட் சினிமா இண்டஸ்ட்ரி. என்னதான் ஹீரோயின் எவ்வளவுதான் டாப்ல இருந்தாலுமே கூட அங்க மேல் டாமினேஷன் எப்பவுமே ஜாஸ்தியா இருக்கும். அண்ட் நெப்போட்டிசம் ரொம்ப ஜாஸ்தி. நீங்க இருக்கிற எல்லா நடிகர்களும் எடுத்துக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு ரவி தேஜா, சுனில்னு ஒரு 2-3 பேரை தவிர எல்லாருமே வந்து டோட்டலாவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெரிய பெரிய நடிகர்களுடைய பசங்க, ப்ரொடியூசர்ஸோடைய பசங்க. ஸோ அந்த மேல் டாமினேட்டட் சொசைட்டில வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுலாம் வந்து கொலை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இங்க கொலை பண்ணியே வந்து ஈஸியாக முடிச்சு சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம். ஏன் ஸ்ரீதேவி வந்து ஒரு அது மர்டரா கொலையா தற்கொலையா துபாயில நடந்துச்சு அப்படிங்கிறதுனால எக்ஸ்பெடிஷன் கூட பண்ண முடியாது. அப்படி ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஹை எண்ட் பட்ஜெட்ல எல்லாம் வந்து கொலை பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும். ஆனா இங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒரு பர்சனல் பிரச்சனையை எப்படியாவது ஏதாவது ஒண்ணுல சிக்க விட்டுட்டோம் அப்படின்னா மோகன் பாபு அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒரு சொசைட்டியில் இருக்கிற அந்த நேமை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்றோம் அப்படின்னா அதன் மூலமா இவருக்கு வந்து ஏன்டா இப்படி பண்ற, வீட்டுக்குள்ள இருக்கல ஏன்டா இப்படி பண்ற, என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கியாடான்னு அக்னி நட்சத்திரத்துல விஜயகுமார் சொல்ற மாதிரி ரெண்டு பசங்களும் ஒண்ணு இப்படி பெத்து வச்சிருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லி அந்த இதுக்கு ஏதாவது ஒண்ணு செட்டில்மெண்ட் இல்ல காம்ப்ரமைஸ் வருமோ அப்படிங்கிறதுனால ஒரு பணக்கார குடும்ப சண்டையா தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுல தேவையில்லாம செத்து போன நடிகை சௌந்தர்யாவை தேவையில்லாம உள்ள வம்புக்கு இழுக்கிறாங்கன்னு தான் தோணுது.
சௌந்தர்யா எப்படி அவங்களுடைய ஃபிலிம் கரியர், அவங்க பண்ண படங்கள், அவங்க எங்க பிறந்தாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், அவங்க படித்தது ஆக்சுவலாக அவங்க பெங்களூர் தான், ஆனால் தெலுங்கு MBBS படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு அங்கே கன்னடத்தில் ஒரு சின்ன ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து அப்படியே தெலுங்குல வந்து ஒரு படம், காமெடி படத்தில் செம்ம ஹிட்டு. அடுத்த வருஷமே இங்கே நவரசநாயகன் கார்த்திகோட பொண்ணுமணி படம் பண்ணுறாங்க, இங்கேயும் ஹிட்டு. அதுக்கடுத்து வந்து மலையாளத்தில் ஒரு படம் பண்ணுறாங்க, அங்கேயும் ஹிட்டு. 1999 நம்ம ஒரு சூரிய வம்சம் படத்தை அமிதாப் பச்சன் அங்கே ஹிந்தியில் பண்ணுறாரு, அதில் அங்கே ஹீரோயினாக பண்ணுறாங்க, அங்கேயும் ஹிட்டு. இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச லேடி சூப்பர் ஸ்டார்னா அவங்களுக்கு பட்டம் ஏன் அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழ் இண்டஸ்ட்ரியில எடுத்துக்கோங்க, கேப்டன் விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், கிட்டத்தட்ட ரஜினி சார் கூட 2 படம் நினைக்கிறேன், படையப்பா, அருணாச்சலம். கமல் சார் கூட காதலா காதலா ஒரு படம் பண்ணிட்டாங்க. விஜயகாந்த் சார் கூட தவசி, அப்புறம் இன்னொரு படம், 2 படம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து கார்த்திக் கூடயும் 2 படம் பண்ணிட்டாங்க, பொண்ணுமணி, அப்புறம் வெள்ளி நிலவின்னு ஒரு பாட்டுலாம் வரும் அந்த படம். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில வந்து டாப் ஹீரோஸ் கூட எல்லாருமே பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனா ஆக்டர் சௌந்தர்யா அந்த படத்துல இருந்தாங்கன்னா அந்த படம் ஹிட்டு, அவங்க ஒரு லக்கி சாம் அப்படிங்கிற ஒரு பேர். இன்னும் சொல்ல போனா அவங்க நடிப்புல எங்கேயுமே நீங்க ஈவன் கிளாமர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மாடர்ன் ட்ரெஸ் போடுங்க, கிட்டத்தட்ட நடிகை ரேவதி மாதிரி தான், எங்கேயுமே வந்து அந்த கிளாமர் அந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே வர மாட்டாங்க. ஈவன் அவங்க தொப்புள் எப்படி இருக்குன்னு கூட யாருக்கும் இன்னும் தெரியாது. அப்படி வந்து அவங்க அந்த நடிப்புல இருக்கிற எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அந்த விஷயத்த கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. நீங்க அங்க எடுத்துக்கோங்க, சிரஞ்சீவி, நாகார்ஜுனாவுக்கெல்லாம் இன்னமும் ஹலோ பிரதர் படத்தை வந்து தமிழ்ல டப் பண்ணி பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க நடிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த படமும் ஹிட்டு, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கரியர். இப்போ அமிதாப்லாம் வந்து அந்த டயத்துல வந்து படங்கள் பெருசா போகாத காலகட்டம். சூரிய வம்சம் படம் உள்ள போகுது, சௌந்தர்யா ஹீரோயினா போறாங்க, படம் ஹிட்டு, அமிதாப் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு, வேற ரேஞ்சில் உள்ள வர்றாரு. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி உச்சத்திலேயே இருக்கும்போதே வந்து வீட்டில் சொல்ற மாப்பிள்ளை அழகா கல்யாணம் முடிச்சுட்டு செட்டில் ஆயிட்டாங்க. பட் அவங்களுக்கு அப்பவும் ஒரு நெருக்கடி இருந்தது. பெண் என்றாலே வந்து என்னன்னா டாமினேட்டட் சொசைட்டில வந்து அந்த ஒரு நெருக்கடி இருக்கும். அந்த நெருக்கடியையும் தாண்டி என்னன்னா அவங்க நிறைய சம்பாரிச்சது உண்மைதான். அந்த சம்பாதிச்ச அந்த சொத்துக்கு சண்டை போடுறதும் நிறைய இடங்கள் அப்பவும் வந்த தகவல்கள் நிறையவே உண்மைதான், எதுவுமே பொய்யெல்லாம் கிடையாது.
இது எல்லா அந்த காழ்ப்புணர்ச்சி ஒன்று சேர்ந்து இவங்களை போட்டு என்ன தெரியுமா படுத்துருச்சு, கடைசியில ஆளாளுக்கு ஒரு கட்சிக்குள்ளே இடம் போட்டு உயிர் எடுக்கிறீங்க, நானே ஒரு கட்சியில சேரேன்டான்னு அவங்க கொண்டு போய் பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்போ அடல் பிஹாரி வாஜ்பாய் பிஎம்ஆர் இருந்த டைம். ஸோ அங்கே போய் அவங்க வந்து அப்போ ஆந்திர பிரதேஷ்க்கு வந்துட்டு அவங்க தான் கட்சிக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்து அடுத்த ரோல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் அவங்க பெங்களூருக்கு ஃப்ளைட்டில், ப்ரைவேட் ஃப்ளைட்டில் போகிறவங்க. இந்த ரேஞ்சுக்கு அவங்க வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட 32 வயசு, ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்திருக்காங்க. அந்த டயத்தில் அவங்க அவ்வளோ தூரம் போய் மெனக்கெடணும், கட்சியில் போய் ஜாயின் பண்ணணுங்கிற அந்த ஆசையெல்லாம் கிடையாது. அழகாக கல்யாணம் முடிச்சாங்க, நிம்மதியான வாழ்க்கை, செட்டில் ஆன லைஃபு. போய் ஏன் வந்து அந்த நிர்பந்தம், அரசியலுக்குள்ளே போகணுங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கு இல்லையா, அந்த நிர்பந்தத்துக்கு இங்கே எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு வந்து சவுத் இந்தியாவுடைய ஒரு மெயின் ஃபேஸ், இந்த ஃபேஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு கோடான கோடி ரசிகர்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி அன்னைக்கு இருந்தது. அதுக்கு எல்கே அத்வானி தான் அதுக்கு ஆக்சுவலாக முகாந்திரம் பண்ணது. இன்னைக்கு அமித்ஷா மாதிரி அன்னைக்கு எல்கே அத்வானி வாஜ்பாய்க்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட கனெக்ஷன்ல ஈஸியா வந்து அவங்கள கொண்டு வந்து உள்ள எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்றதை வச்சு தான் பண்ணாங்க. அந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபைனலாக கொண்டு வந்து இந்த ஃப்ளைட் கிராஷ் வந்து டோட்டலாக முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஃப்ளைட் கிராஷ்னால வந்து இன்னைக்கு திரும்பவும் சௌந்தர்யாவை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு சூப்பர் ஆக்ட்ரஸ். அவங்க என்ன சொல்ல போனால் கொஞ்சம் குழந்தைகள்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நதியா மாதிரி ரேவதி மாதிரி அவங்களும் வந்து திரும்ப உள்ள வந்திருந்தாங்கன்னா வேற லெவலில் வந்துருந்துருப்பாங்க. ராஜமாதா சிவகாமி தேவிக்கு ஸ்டஃப் கொடுக்கறதே சௌந்தர்யாவா தான் இருந்திருப்பாங்க. அம்மன் ஒரு படம்லாம் எப்பயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் வந்து இப்படி மேலே எங்கேயும் மிரட்டி மிரட்டி பார்ப்போம். ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சௌந்தர்யாவை நிறைய பேர் இழந்துட்டாங்க. ஈவன் சுந்தர்சியே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார், நான் குஷ்பு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப பாத்துங்க, பல பேருடைய கனவு கண்ணியா தெரிஞ்சிருந்தவங்களை கொண்டு போய் கொலை பண்ணிட்டு இன்னைக்கு சும்மா இருந்தவங்களையும் போட்டு செத்து போன பணத்தை தோண்டி எடுக்கணும்ன்றாங்க. இது நியாயமா அப்படிங்கிறதான் தெரியல.